எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எஸ், நான் எவிக்ட் ஆயிட்டேன். எவிக்ட் ஆன அந்த மொமெண்ட் எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, என்னால் நம்பவே முடியல. ஒரே ஒரு கேள்விதான் திரும்ப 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 திரும்ப, மக்களுக்கு ஏன் என்ன பிடிக்கல அப்படிங்கிறது தான்.
குக் வித் கோமாளியில் ஜெயிச்சதுனால கண்டிப்பாக பிக் பாஸ்லையும் டைட்டில் அடிப்பாங்கன்னு கனியோட ரசிகர்கள் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. கனிக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரே ஒரு எதிரினா பாரு மட்டும்தான். இவங்க ரெண்டு பேருக்கும் 7ஆம் பொருத்தம் 8ஆம் பொருத்தம் தான். அதை தவிர குரூப்பிசம்னு ஒரு முத்திரையும் குத்திருந்தாங்க. எஃப்ஜேயோடனான இவங்களோட நட்பு நிறைய பேர் சர்ச்சையை கிளப்பியிருந்தாலும் ஒரு சிலர் ஆதரவும் தெரிவிச்சிருந்தாங்க, அம்மா பையன் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு. இருந்தாலும் 84 நாட்கள் தாக்கு பிடிச்ச கனி வெளியே வந்த உடனே மக்கள் தீர்ப்பு எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கிறேன், இருந்தாலும் என்னைய மக்களுக்கு பிடிக்காம போயிடுச்சு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பிக் பாஸ் வீட்டில் இருந்த கனிக்கு ஒரு வாரத்துக்கு 1.5 லட்சத்துலேருந்து 2 லட்சம் வீதம் 18லேருந்து 24 லட்சத்துக்குள்ளே சம்பளத்தை வாங்கிட்டு வெளியேறி இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. கனியோட எவிக்ஷன் ஃபேரான எவிக்ஷன் தானா, இல்லை கனிக்கு பதிலாக வேறு யார் வெளியேறி இருக்கலாம் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில்.